ராஜேஸ்வரி பிரியா மேடம், கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுக வந்து பாஜக என்ன சொல்குதோ அதைத்தான் ஏற்றுக்கொண்டு செய்ய போகிறார்கள். இவர்களுக்குன்னு தனியான ஒரு முகமே இல்லை. முதல்ல பாஜகவிலிருந்து அதிமுகவை திரு எடப்பாடி பழனிசாமி காப்பாற்றட்டும், மற்ற தமிழ்நாட்டை காப்பாற்றுறதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு திரு உதயநிதி சொல்றார்.
முதல்ல உதயநிதி அவர்களுக்கு அரசியல்னா என்னன்னே தெரியாதுங்க. இப்போ சகோதரர் பேசும்போது எனக்கு ஒரு நகைச்சுவை வந்தது.
ம்
திரு செந்தில் பாலாஜி அவர்களை மேடை போட்டு வெளிப்படையாக அவரை பற்றி குறை சொல்லி பேசினது இன்றைய முதல்வர் mkstalin அவர்கள் தான். இன்னைக்கு திமுகவில் புனிதராக தியாகியாக போற்றப்பட்டு வச்சிருக்காங்க.
ம்
இவர் சொல்றாரு வாஷிங் மிஷின் கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு.
அவர் வழக்கை சந்திக்கிறார் மேடம், வழக்கு எதிர்கொள்றாரு.
அதனால இல்லை இருக்கட்டுமே, பேசின வாய் அதே வாய் தானே.
அதான் வழக்கு சந்திச்சுட்டு தான் இருக்காரு.
அதனால பேசின வாயை இல்லை பேசின வாய் அதுதானே.
இருங்க, ஒவ்வொருவராக பேசுவோம், ஒவ்வொருவராக பேசுவோம். ம் ம்
இப்போ நீங்கள் கேட்கும் போது எனக்கு வந்து எப்படி இருக்குன்னா, அதிமுக ஆட்சி காலத்தில் அவங்க 4.5 வருஷம் ஆட்சி செஞ்சப்ப மக்களுக்கு எவ்வளவு நன்மைகள் கிடைத்தது. இன்னைக்கு நீங்கள் உண்மையாகவே பாமர மக்கள்கிட்ட போய் கேட்டால் கூட எந்த ஆட்சி சிறந்ததுன்னு கேட்டாலும் சென்ற ஆட்சியை தான் சொல்லுவாங்க.
ம் ம்
நீங்கள் சிரிச்சிட்டு இருந்தீங்கன்னா இது வந்து அதாவது எப்படின்னா பயத்தில் மறுபடியும் சிரிக்கிறீங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம் திரு ஸ்டாலின் அவர்கள்.
இல்லை, நான் திட்டங்களை சொல்லிடுறேன்.
ம்
இப்போ 7.5% இடஒதுக்கீடு நீட்டுக்கு கொண்டு வந்தார்.
ம் ம்
நீட்டுக்கு நாங்கள் முதல் கையெழுத்தே எங்களுக்கு ரகசியம் தெரியும்னு சொன்ன உதயநிதி அவர்களுக்கு அரசியல் அறிவு எப்படி இருக்குங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன். அவருடைய அரசியல் அறிவுங்கிறது அவருக்கு எழுதி கொடுத்துருக்கிறது படி அடிமை அது இது இப்படி பேசதான் அவருக்கு தெரியுமே தவிர ஆக்கப்பூர்வமாக இளைஞர்களை அரசியல் படுத்துறதுல திமுக என்ன செஞ்சுச்சு ஏதாவது சொல்ல முடியுமா உங்களால?
ம்
11 மருத்துவ கல்லூரிகள்ங்க இது வரைக்கும் எந்த முதல்வரும் கொண்டு வந்ததில்லை. நீங்க அதிமுக பத்தி பேசலாம். அந்த 7.5% இடஒதுக்கீட்டுக்கு கூட கவர்னர் கையெழுத்து போடுவதற்கு முன்னதாகவே நீங்க அரசியல் சாசனத்துல 160வது மாநிலத்துக்குன்னு இருக்கிற உரிமையை பயன்படுத்தி முன்னதாகவே கையெழுத்து போட்டவர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள்.
சரி.
எங்க எதிர்க்க வேண்டுமோ அங்க எதிர்த்து, எங்க ஆதரிக்க வேண்டுமோ அங்க ஆதரித்து தமிழ்நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் ஆட்சி செய்தவர் அவருங்க.
ம் ம்
நீங்க உங்களுக்கு ஒரு சுயநலமா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா கிடுகிடுன்னு ஓடி போய் அங்க கை கட்டிட்டு உட்காந்துக்கிறதை நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம். அதை பார்க்காம இல்ல. உங்களுக்கு ஏதாவது ரைடு பிரச்சனை வந்துட்டுனா யாரை போய் பார்க்கணும், எந்த மத்திய அமைச்சரை போய் பார்க்கணுமோ அங்கே போய் உட்காந்துட்டு அப்படியே பவ்யமா உட்காந்துருக்கீங்கல்ல. அதெல்லாம் நம்ம பேசணுமா? சரி, அரசியல் நாகரிகமா இருக்காதுங்கிறனால சில விஷயங்களை வெளிப்படையா பேசாம இருக்கேன். இவர்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. மேடையில பேசும்போது அவர்கள் பேசி பேசி ஏமாற்றியது போதும்னு இன்னைக்கு மக்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
சட்ட ஒழுங்கு பிரச்சனை குறித்து சகோதரி சொன்னாங்க. இன்னைக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனை எந்த அளவுக்கு இருக்குன்னு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற இடத்துல தமிழ்நாடு 50% அதிகரிச்சிருக்குன்னு மகளிர் ஆணையம் சொல்லுது.
ம்
நாங்க சொல்லல. குற்றங்கள் அதிகமாயிருக்குன்னு சொல்லி ரிப்போர்ட் சொல்லுது, நாங்க சொல்லல. போக்சோ வழக்குகள் வந்து 10% மேல தீர்ப்பே வழங்கப்படலை, நிலுவையில இருக்கு, வழக்குகள் அப்படியே தேங்கி கிடக்கு, இன்னும் இந்த 4.5 வருஷத்துல அப்படியே இருக்குங்கிறதையும் எல்லாமே ஆய்வுகள் சொல்லுது.
ஆ
போதை புழக்கம் பாருங்க, தெருவுக்கு தெரு, எல்லா தெரு, எல்லா கல்லூரி வாசல்லையும், எல்லா இடத்துலையும், பள்ளிக்கூடத்துலையும், ரயில் நிலையத்துல, பஸ் ஸ்டாண்ட்ல, எல்லா இடத்துலையும் எப்படி புழக்கத்துக்கு வந்தது, யாரால வந்துச்சு, ஏன் இவங்க கட்டுப்படுத்தல?
ம்
இவங்கள்ட்ட சுங்கச்சாவடி இல்லையா, அங்கங்க முனைகள் எங்கே இருந்து வருது, எங்கே இருந்து வருதும்பாங்க. அந்த வர்றதை தடுக்கிறதுக்கு அதிகாரிகள் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, காவல்துறை என்ன செய்யுது?
எங்க இருந்து வருது தமிழகத்துக்குள்ள? அப்ப இதுல பெரும்பான்மையான குற்றங்கள்ல ஈடுபடுபவர்களே திமுகவினர் தான்.
முதலமைச்சர் என்ன சொன்னாங்கன்னா, இப்போ இந்த 4.5 ஆண்டு காலம் வந்து நம்ம சிறப்பான ஆட்சி கொடுத்துருக்கிறோம். நீங்கள் இளைஞர்களாக இருக்கக்கூடிய தம்பிமார்கள் நீங்கள் சென்று நாம் என்னெல்லாம் செய்திருக்கோமோ அந்த திட்டங்களை வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஏற்கனவே இருந்த 10 ஆண்டு ஆட்சி காலத்தில் இருந்தது போல இருக்கக்கூடிய ஒரு சூழல் வரக்கூடாது என்றால் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் அப்படின்னு அவர் சொல்றார்.
அங்க முதல்ல எத்தனை இளைஞர்கள் இருந்தாங்கன்னு நீங்க பாத்தீங்களா? இளைஞர்கள் மாநாடுன்னு சொல்றாங்கல்ல, இருக்கட்டுங்க, அதுல இளைஞர்கள் எத்தனை பேருன்னு கேட்டேன்.
91 தொகுதியில் 1.5 லட்சம் பேர் வந்திருக்கிறதாக சொன்னார்.
ஏ மேடம் நல்லா தெளிவாக வேணால் கேமரா எடுத்து வந்து பார்த்துங்க.
இவங்களோட இல்ல நாங்க பார்த்தோங்க, நீங்க பார்த்தோம், நாங்க பார்த்ததுனால தான் கேட்குறோம்.
வந்தவெல்லாம் நிர்வாகி,
அதுல இளைஞர்கள் அப்படிங்கிறவங்க, அதாவதுங்க நான் வந்து ஒரு கட்சியில ஏற்கனவே இருந்தப்ப இளைஞர் சங்கத்தோட செயலாளராக இருந்திருக்கேங்க.
இளைஞர்களே இல்லை.
ஒரு பெண்ணை இளைஞர் சங்க செயலாளராக வச்சிருந்தாங்க.
ம்
அந்த இடத்துல ஒரு பெண் கூட இல்லை. இவங்களை பொறுத்த வரைக்கும் பெண் முன்னேற்றம், சமூக நீதி இதெல்லாம் சும்மா வார்த்தையில இருக்கட்டும்.
ஏங்க அதுக்கு மகளிர் அணி தனியாங்க. திமுகவில் இளைஞர் அணினா ஆண்கள் மட்டும்தாங்க.
எல்லா இடத்துலையுமே மகளிரணியும் தனியா இருக்கு.
ஏங்க அது கூட தெரியாமல் பேசுறீங்களே.
இளைஞர் அப்படிங்கும் போது இளம் பெண்களையும் சேர்த்து இளைஞர்களாக தான் கருதுவாங்க. நீங்க தான் பாகுபாடு பார்த்து கொண்டு கனிமொழி அவர்களை மதிக்காம ஏன் அவங்களை துணை முதல்வராக்கல?
நாங்கள்
சும்மா விடுங்க.
ஏங்க அப்படி பேசுனா நீங்கள் காலில் விழுந்து தான் முதல்ல வந்தீங்க, மக்கள் ஓட்டு போட்டா வந்தீங்க.
பெண்களை மதிக்காதவர்கள் நீங்க தான். பெண்களை மதிக்காதவர்கள் நீங்க தான். பெண்களை எந்த இடத்திலையுமே போக பொருளாக பார்த்து அவர்களுக்கு எந்த மரியாதையும் கொடுக்காம இன்னைக்கு வரைக்கும் மேடையில நீ எஸ்சி தானமான்னு கேட்கறது, ஓசி பஸ்ன்னு சொல்றது, பவுடர் போட்டுட்டு பளபலன்னு இருக்கீங்களா, 1000 ரூபாய் பணம் வருதா, அதாவது மக்களுடைய வரி பணத்துல மாதம் மாதம் கிடைக்கக்கூடிய உரிமை தொகையை போய் என்னம்மா பளபலன்னு இருக்கீங்களா அப்படின்லாம் கேட்கறது, இதெல்லாம் எப்படி இருக்கு?
ம்
ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில வந்து அமைச்சர்கள், அதுவும் மூத்த அமைச்சர்கள் பேசுறதெல்லாம் இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க பெண்கள் வந்து 1000 ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போட்டா தன்மானம் மிக்கவர்கள்.
ம்
நான் பேசுறேங்க, நீங்க பேசுறது இது ராமன் மண்ணில் எல்லாம் பேசுறது தான் தவறு. இங்க எல்லாருக்கும் பொதுவாகத்தான் பேசணும். நீங்க ஒரு தரப்பினரை பேசுவதாக இன்னொரு தரப்பினரை வந்து மனசை காயப்படுத்தக்கூடாது. இங்க எல்லாருக்கும் எல்லா உரிமைகளும் இருக்குன்னு நாங்க பேசுறோம்.
இல்லை அதே ம்
நீங்க என்ன பேசுறீங்கன்னா மதவாதத்தை எப்படியாவது தூண்டணும்.
சரி கருவறைக்குள்ள விடுங்க.
அதாவது இவங்களோட பிளான் என்னன்னாங்க, மத்திய அரசோட திட்டம் இங்க இலகுவா வரக்கூடாதோ அதுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அதை செய்யறது தான். இப்ப கேட்டார் அவர், கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்தை பத்தி கேட்டார். கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு இவங்க கொடுத்தாங்களே டிபிஆர், அதுல மக்கள் தொகையை குறைவாக மென்ஷன் பண்ணி புள்ளி விவரங்களை தவறாக கொடுத்து திட்டத்தை வரவிடாம தடுத்தது தான் திமுக.
ம் இல்லை அப்படி ஒரு இல்லை இல்லை மேடம், இப்போ நீங்கள்
புரியுதா உங்களுக்கு? இவர்களுடைய நோக்கம் என்னன்னா மக்கள் இல்ல, இவர்களுடைய அரசியல் கீழ்த்தரமான அரசியல்.
இல்லை மேடம், நீங்கள் சொல்வதை போல் எடுத்துக்கொண்டால் அது மாநிலத்திற்கு வர வேண்டியதை தவிர்த்த கட்சின்னு சொல்லி திமுக மேலே ஒரு மக்கள் பார்வை திரும்பாதா?
பாருங்க, 2026 தேர்தலில் பாருங்க, 2026 தேர்தலில் பாருங்க.
ம்
நான் தான் சொல்றேனே, இப்ப நான் கம்பேர் பண்ணிட்டே வர்றேன். ஒவ்வொரு இடத்துலையும் அதிமுக எந்த அளவுக்கு இப்ப பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக எங்களுடைய டெல்டா பகுதியை மாற்றியது வந்து திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள்.
ம் ம்
அதற்குமே மத்திய அரசு எதிர்ப்பு தான் தெரிவிச்சாங்க, உடனே ஏற்றுக்கொள்ளல. அப்ப அவர் எதிர்த்து நின்னாரு, எதிர்த்து நின்று இதை கொண்டுட்டு வந்தார்.
சரி
அப்ப ஒவ்வொரு இடத்துலையுமே எங்க எதிர்க்கணுமோ அங்க எதிர்க்கிறது, எங்க ஆதரவு. இப்ப கூட இரண்டாம் கட்ட பணிக்கு 63,000 கோடியை வாங்கி கொடுத்தது யாருங்க? எதிர்கட்சியாக இருந்த போதுமே எதிர்கட்சி தலைவர் சொல்லி தான் மெட்ரோ திட்டத்திற்கு பணம் வந்தது. இது எல்லாருக்குமே தெரியும்.
அப்படியா?
ஆமாங்க, தெரிஞ்சுக்கிங்க தெரிஞ்சுக்கிங்க.
தெரியலையே, சொல்லிடுங்க அதெல்லாம் வெளியில
சரி
இல்ல மீண்டும் கோவை மதுரை மெட்ரோ வரணுங்கிறதுக்காக 2 முறை வந்து அவர் மனு கொடுக்கிறாரு, மத்திய அரசிட்ட வலியுறுத்துறாரு.
தெரிஞ்சுக்கிட்டு மக்கள்.
எதிர்க்கட்சி தலைவராக இருந்த போதிலும் அவருடைய தார்மீக கடமையாக மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர் செயல்பட்டு இருக்காருங்க.
Right right.
நீங்க மேடை கிடைச்சி உங்களோட பணபலத்தை பயன்படுத்தி நாங்க வந்து ஒரு ஆட்சியை அமைச்சிட்டோம், பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சி அமைச்சிட்டோங்கிறதுனால அந்த அகங்காரத்திலையும் ஆணவத்திலையும் உங்களுடைய போக்கு அப்படிங்கிறது ரிஃப்ளெக்ட் ஆகுது மக்கள்கிட்ட. உங்களையே அறியாம திமிரு இருக்கு பாருங்க, அந்த திமிருக்கு சரியான அடியை 26ல மக்கள் கொடுப்பாங்க. இப்ப பகுத்தறிவு பத்தி பேசினாங்க அண்ணன் சங்கதமிழன் சொன்னாங்க. கருணாநிதி அவர்களுடைய சமாதிக்கு முன்னாடி தயிர் வடை வச்சவங்க தான் பகுத்தறிவை பற்றி பேசுறதுக்கு தகுதியானவங்களா, அல்லது தங்களுக்கு பிரச்சனைன்னு உடனே கோயில் கோயிலாக தேடி போறாங்களா? இவங்க தான் சனாதனத்தை பற்றி பேசுறவங்களா? சனாதனம் அப்படிங்கிறதுக்கு அர்த்தமே தெரியாது உதயநிதியை போய் இளம்பெரியார்னு சொல்லி பட்டம் கொடுத்துருக்காங்கன்னா இதை விட ஒரு மூடர் கூட்டம் இருக்க முடியாது. கோச்சுக்காதீங்க, இது உண்மையான விஷயம். இது வந்து இது திராவிடம் அப்படிங்கிறது காலம் காலமாக தமிழகத்தில் இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கொள்கை. இதை சார்ந்து நிறைய பேர் இருக்கும்போது நீங்க ஒரு பெரிய ஒப்பற்ற தலைவரை போய் ஒண்ணுமே தெரியாதவரோட ஒப்பிடும்போது உங்களை போல ஒரு சந்தர்ப்பத்திற்காக, சுயநலத்திற்காக, சுயலாபத்திற்காக, அதான் சொல்றேன், சுயலாபத்திற்காக நீங்க வந்து என்ன வேணாலும் பேசலாம்னு பேச முடியாது.
அதுதான் சொன்ன, அது வந்து ஒரு புகழ்மிக்க ஒரு வார்த்தையாக பயன்படுத்தியிருக்கேன்னு சொன்னேன்.
இதெல்லாமே உங்களுக்கு எதிர்ப்பாக தான் போய் முடிய போகுது.
திராவிட கழகம் கண்டிச்சதா?
இதுல அவங்க எப்படிங்க கண்டுப்பாங்க?
அப்புறம் அப்புறம் யாரு கண்டிக்க வேண்டியது யாரு?
அதான் சொல்றேனே, தன்னுடைய சுயத்தை இழந்தவர்கள், சுயநலத்திற்காக சுயத்தை இழந்தவர்கள்.
அதெல்லாம் நீங்க பேசக்கூடாது. அப்படின்னா ஒரு பிராமணரை திராவிட கட்சியில வச்சிருந்தீங்க தலைவரா, அன்னைக்கு அது திராவிட கட்சி கிடையாது.
அண்ணன் அவர்கள் இல்ல, அண்ணன் அவர்கள் சொன்னாங்க திருப்பரங்குன்றம்.
ஜெயலலிதா ஒரு பார்ப்பனர், அப்புறம் எப்படி பார்ப்பனரை திராவிடன்னு ஏத்துக்கிறீங்களா?
இல்லை இல்லை, இது வேண்டாம்,
நான் அமைதியா இருந்தேன்,
அது பார்ப்பனர் திராவிடன்னு ஏத்துக்கிறீங்களா?
அந்த இடத்தை நோக்கி நகர வேண்டாம்.
அப்புறம் அப்புறம்
அமைதியா இருங்க, டாபிக் போட்டு வெளில போகாதீங்க.
மதம் ரீதியான இது
இல்ல, அப்புறம் தான்
இல்ல அவங்க திருப்பரங்குன்றம் பத்தி பேசும்போது ஒரே ஒரு தகவல் தான், நான் வேற எதுக்குள்ளேயும் போகல. ஏன்னா நீதிபதியை வந்து நீங்க நீதிபதியெல்லாம் எதிர்க்கணும்னா லட்சக்கணக்கான வழக்குகளுக்கு எதிராக நீங்க எதிர்த்திருக்கணும். நீங்க இதற்காக எதிர்க்கிறீங்கன்னா மதவாதத்தை கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறது திமுகங்கிறத நான் வலியுறுத்துறேன். அது ஒரு விஷயமும். திருப்பரங்குன்றம் 6 படை வீடுகள்ல ஒண்ணு. அதனால திருப்பரங்குன்றத்துல உள்ள மக்கள் தான் அங்க வந்து நிக்கணும், அங்க உள்ளவங்க ஒண்ணுமே பண்ணலைங்கிறது போலியாக தயாரிக்கப்படக்கூடிய ஒன்று. இதை நான் குறிப்பிட்டா அது போதும் அவங்களுக்கு.
யார்? ராம ரவிக்குமார் தான் நின்னாரு, மக்களா வந்து நின்னாங்க.
நீங்க விடுங்க,
கேஸ் போட்டு ராம ரவிக்குமார் யாரு?
இல்லை, இதை நம்ம டிவியேட் ஆகி போகிறோம்.
அதுக்கு இல்ல நான்
இல்ல ராம ரவிக்குமார் யாரு?
இல்லை, டிவியேட் ஆக வேண்டாம்.
உங்களுக்கு கதைக்களத்தை
ராம
நீங்கள்
சொல்றேன்.
ரவிக்குமாருக்கு என்ன சம்பந்தம்?
இந்த இன்னைக்கு தலைப்பு ஒட்டி அது அவர் சொன்னதுக்கான ஒரு உதயமின் திட்டத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி கையெழுத்து போட்டார்.
ஏங்க அவங்க சைன் பண்ணது இருக்கட்டுங்க.
இந்த
இன்னைக்கு மின் கட்டணம் உயர்ந்தது எப்ப?
அது காரணமே உதயமின் திட்டம் தாங்க.
அதெல்லாம் இல்லைங்க. அப்ப என்ன, அப்ப
என்ன இப்படி சொல்றாங்க? ஏன் கோர்ட் சரிமா, உதயமின் திட்டத்துல கையெழுத்து போட்டதுனால தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய நிதியை ஏன் இதெல்லாம் உதயமின் திட்டம் எந்த ஸ்கீம்னு தெரிஞ்சுட்டு சொல்லுங்க.
நான் ப்ரூஃப் பண்றேன், ஏங்க ஒரு திட்டம் வந்ததுன்னா அவங்களோட ஆட்சியில தானே உயர்ந்திருக்கணும். அப்ப அவங்க மத்தியிலேருந்து மாநிலம் வரைக்கும் ஆட்சி செய்யும் போது மக்கள் பாதிக்க கூடாதுன்னு நினைச்சு மின் கட்டணம் உயர்த்தல. எவ்வளவு அதிகமா இன்னைக்கு மின் கட்டணம் உயர்ந்திருக்குங்கிறது நமக்கே தெரியும். நீங்க மாத மாதம் மின்னளவு நாங்க எடுப்போம்னு சொன்னீங்கல்ல, கட்டணத்துக்கு, மின் கட்டணத்துக்கு எடுத்தீங்களா?
இன்னைக்கு 100 யூனிட் இலவச மின்சாரம் தான்.
உங்க வாக்குறுதியில என்ன நிறைவேற்றி இருக்கீங்க? வெறும் 10-13% வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டு இன்னைக்கு நாங்க 90% ஒவ்வொருத்தரும் ஒண்ணு ஒண்ணு சொல்லுவாங்க.
சரி,
ஒருத்தர் 98, சும்மா சொல்லு காசா பணமா, இந்த மேயர் பிரியா அவர்கள் சொல்ற மாதிரி 4100 பேக்கேஜ் அங்க ஒதுக்கிட்டோம் இங்க ஒதுக்கிட்டோம் அப்படின்னு சொல்ற மாதிரி வாய்க்கு வந்தபடி மக்களை ஏமாற்றி கொண்டு இவர் சொன்னாரே 2021 வந்து மக்களை ஏமாற்றி நீங்க வெற்றி பெற்றிருக்கீங்க.
அப்பா
அவர் வந்து பெருமையா சொல்லிக்கிட்டாரு, நாங்க வந்து அப்படி.
முழுக்க முழுக்க ஏமாற்றக்கூடிய நீங்க வாக்குறுதிகளை 525 வாக்குறுதியுமே 525 பொய் மாதிரி நீங்க பண்ணீங்க. அதுல ஒரு சில இன்னைக்கு 9.5 லட்சம் கோடி கடன்ல இருக்கும். அதை பத்தியும் பேசணும்ல.
ம்
ஒவ்வொருத்தர் மேலையுமே 1,80,000 ரூபாய் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் தமிழகத்தில் உள்ளவங்க தலையில கடன் இருக்கு. நீங்க என்ன நிர்வாகத்திறன் பண்ணீங்க? 4.5 வருஷத்துக்குள்ள இத்தனை மடங்கு நீங்க கடனை உயர்த்திருக்கீங்க.
எங்கள் ஜிடிபியில் நம்பர் 1, பொருளாதார உயர்ச்சி நம்பர் 1
நீங்க கடனை உயர்த்திருக்கீங்க.
நிறைவு
நான் பேசணும்னா பேசிக்கிட்டே
இந்த மாநிலம்.
ஒரே நிமிஷம், நிறைவு செய்யலாம்.
போவோம்.
ம் ம்
இல்ல நான் சொல்றேன், ஆட்சியை எப்படி நிர்வாகம் செய்ய வேண்டும் என்ற ஒரு ஒரு அடிப்படையே இல்லாததுங்க. இன்னைக்கு காவல்துறை யாரு கீழே இருக்கு? முதல்வர் கீழே தானே இருக்கு. முதல்வர் தானே அமைச்சர், அதுக்கு பொறுப்பேற்றுக்கணும்.
சரி சரி,
நீ காவல்துறையோட செயல்பாடு தமிழக மக்களுக்கு பிடித்திருக்கா பிடிக்கலையாங்கிறத நீங்களே தொலைக்காட்சி சார்பாக போய் மக்களிடமே நேரடியாக கேளுங்க.
ஓகே.
எந்தெந்த வழக்குகளை எஃப்ஐஆர் போடணுங்கிறத யார் முடிவெடுக்கணும்? காவல் அதிகாரிகள் தான் முடிவெடுக்கணும். ஆனா அது இல்லை, திமுக காரங்க தான் முடிவெடுத்துட்டு இருக்காங்க.
ம்
திமுகவுடைய நிர்வாகிகள் தான் அந்த இடத்துல இருந்து இந்த மாதிரி கேஸ் வந்திருக்கு, இதுக்கு எடுப்போமா? அந்த அளவுக்கு இவங்களோட இன்டர்ஃபியரன்ஸ், அதாவது அத்துமீறல், அதிகார அத்துமீறலை பயன்படுத்தி அதிகார துஷ்பிரயோகம் செய்து மக்களுக்கு மிகவும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆட்சியை தான் நடத்திட்டு இருக்காங்க.
ரைட் ரைட், நிறைவு செய்யலாம்.
விலைவாசி உயர்வா இருக்கட்டும், கேஸ் சிலிண்டர் மானியமா இருக்கட்டும், இதெல்லாம் அவங்களோட வாக்குறுதி.
ம்
இந்த வாக்குறுதி எல்லாம் நிறைவேற்றல. இன்னும் சொன்னாங்க, பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு பத்தி வாக்குறுதி, 243வது வாக்குறுதி இருக்கு. நீங்க எத்தனை பேருக்கு சீட்டு கொடுத்தீங்க? வெறும் 12 பேருக்கு சீட்டு கொடுத்தீங்க திமுக. இன்னும் பேசிக்கொண்டே போகலாம். நான் பேச ஆரம்பிச்சேன்னா தாலிக்கு தங்கம் திட்டம் நடத்துவோன்னு சொன்னீங்க.
ரைட்.
தாலிக்கு தங்கம் திட்டம் நடத்துனீங்களா?
ம்
வச்சிருக்க செயல்படுத்துனீங்களா?
எடப்பாடி ஆட்சி முடிச்சிட்டீங்க.
செயல்படுத்தல. இல்ல 8 கிராம் தங்கம் இன்னைக்கு கொடுக்க முடியுமா உங்களால? ஏன் நீங்க பொய்யான வாக்குறுதியை கொடுத்தீங்க? பெண்கள்லாம் அதுக்காக போராட நாங்க களத்துல இறங்கவா? டாஸ்மாக்ல ஊழல் செய்றீங்க. இன்னைக்கு குடி நோயாளிகளை அதிகப்படுத்தி என்னமோ 1000 ரூபாய் 1000 ரூபாங்கிறீங்க. கள்ளத்தனமாக 24 மணி நேரமும் மது கிடைக்குது கள்ள சந்தையில. சகோதரர் சொன்னார், நான் தொடர்ச்சியா போராடுறேன்னு. இதை விட ஒரு பெரிய பிரச்சனை இன்னைக்கு தமிழ்நாட்டில் எதுவுமே இல்லைங்கிற அளவுக்கு மதுவால குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு கள்ளச்சாராயமும் ஒரு பக்கம் ஓடுது, கள்ளத்தனமாக மது விற்பனையும் 24 மணி நேரமும் ஓடுது. பல குடும்பங்கள் சீரழிந்து இந்த சின்ன சின்ன பிள்ளைங்களாம் படிப்பை இடைநிற்றல் செய்வதற்கு மிக முக்கிய காரணமாக டாஸ்மாக் இருக்கு.
ரைட்.
பெண்கள் அதிகமா பணிக்கு போறாங்கன்னு நீங்க வந்து பெண்களை வச்சு ஒரு விழா கொண்டாடினீங்கல்ல, அதுல என்ன தலைப்பு கொடுத்திருந்தாங்க? வெல்லும் தமிழ் பெண்களா?
வெள்ளும் தமிழ்.
யாரு வெல்லும் தமிழ் பெண்கள்ங்க? இன்னைக்கு குடிகாரன், அதாவது குடி நோயாளியை குடும்பத்துல வச்சுக்கிட்டு தானே வேலை பார்த்து சம்பாதித்து பிள்ளைகளை படிக்க வைத்து குடும்ப பாரத்தை சுமந்து கொண்டிருக்காங்கல்ல, அந்த பெண்கள் தான் வெல்லும் தமிழ் பெண்கள். நீங்க உண்மையிலேயே மேடையில ஏத்தி பெருமைப்படுத்தணும்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல அந்த குடும்பங்கள்ல இருந்து பெண்களை கூப்பிட்டு தான் நீங்க காட்டணும்.
ஆமாம், ஊழல் செஞ்சு Jayalalithaa
Right right
இதுதான் உண்மை,
அவர்களை ஏற்றி தான் பெருமைப்படுத்தணும்.
right.
இதுதான் உண்மை.
ஆமாம், A1 அக்யூஸ்டரை ஏற்றணும்.
Sangathamizhan sir, right madam, right. Sangathamizhan sir, உங்களுடைய நிறைவு கருத்து நிறைவு பண்ணு.
உங்களோட அமைச்சர் பட்டியலை நான்
அதான்
ப்ளீஸ் ப்ளீஸ்
சொல்லவா?
A1
K என் நேரு அவர்கள் சட்டநாதர் கோயில்ல போய் உட்கார்ந்திருக்காரு.
நிறைவு செய்யலாம். இல்லை நம்ம வளர்ந்து
நிரூபிக்கலைங்க. அவர் கோயில் சாமி
இன்னும் பல
வளர்ந்து கூட இல்லை
கும்பிட போறாரு,
அமைச்சர் பட்டியல் இருக்கு, பட்டியல் இருக்கு,
இணையம் வாயிலாக. ரைட் ரைட். இணை
சாமி கும்பிட
பட்டியல் இருக்கு,
மேடம் மேடம்
கன்விக்டட் அக்யூஸ்டு
பட்டியல் இருக்கு.
ப்ளீஸ் ப்ளீஸ். இருவரும் ரெண்டு
ஜெயலலிதா, ஊழல் குற்றவாளி.
பொறுத்திருந்து பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க.
பேரும் அமைதி காக்கணும்.